எல்லோருக்கும் வணக்கம். எல்லாம் என்ன பண்ணுறீங்க? எல்லாம் வேலைக்கு போகிறதுக்கு ரெடி ஆகிட்டு இருப்பீங்க. நான் பாருங்கள் சோளக்கருது விற்கிறதுக்கு வந்தாச்சு. இன்னைக்கு ஒன்று தான் சோளக்கருது எடுப்பேங்க. அப்புறம் நாளைக்கு கோயிலுக்கு ரெடி ஆகணும். போயிட்டு நீ எத்தனை நாள் ஆகுன்னு தெரியலைங்க. ஃப்ரெண்ட்ஸ், சோளக்கருது விற்றுட்டு வந்தாச்சு, வீட்டுக்கு வந்தாச்சு. சரி, நீ வியாபாரம் பண்ண முடியுமா என்னன்னு தெரியல. நான் ஆறு மணிக்கே கோயிலுக்கு அழைச்சிட்டு போ போயிடுவாங்க அங்கே. அப்புறம் பார்த்தீங்கன்னா சாயந்தரம் சோளக்கரு இருந்தால் ஒரு மூட்டை மட்டும் எடுத்து வியாபாரம் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம டைம் கிடைக்கும் போது நம்ம வாய்ப்பை பயன்படுத்திக்கணுங்க. இல்லைன்னா நம்ம அப்புறம் அன்றைக்கி பார்த்தீங்களா எவ்வளோ வேதனையாக இருந்துச்சு. காசு பணத்துக்காக ரொம்ப சிரமப்பட்டேங்க. வியாபாரம் இல்லாத ரொம்ப தவிச்சு போயிட்டு, அதனால தான் நீ உஷாராயிட்டேன். சத்திவேலைன்னா ஆமாம், அப்படித்தாங்க. நம்மளுக்கு வந்து வாய்ப்பு இருக்கும்போது நம்ம பயன்படுத்திக்கிட்டா தாங்க நம்ம வாழ்க்கை நல்லா இருக்க முடியும். நான் அடிக்கடி சொல்கிறேன்னு நீங்கள் எதாவது தப்பாக நினைக்க வேண்டாம். வேலை இருந்தால் வேலை செய்யுங்க. வேலை இல்லைனாலும் அதுக்கு வேண்டி வேலை இல்லைன்னுட்டு போட்டு மனசை போட்டு வேதனை பண்ணாதீங்க. மனசுங்கிறது ஒரு அமைதியாக வச்சுருக்கோணும். ரொம்ப மனசில் போட்டு இது பண்ணிகிட்டு இருக்கக்கூடாது. இலை வாங்கலான்ட்டு வந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அந்த அண்ணனை காண பூட்டி கிடக்குது. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சரி, இப்போதைக்கு கடையில் இது வாங்கிக்கலாமா? ரெண்டு இலை இது அன்னைக்கு வந்தேன்னு இல்லைங்க, அதே இலை பாரு அப்படி பூட்டி கிடக்குது. சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிடல. நான் இப்போ தான் வந்து சாப்பிட்றேங்க. காலையில் சோளக்கருது சேல்ஸ் பண்ணிட்டு வந்தேன். இப்போ தான் வந்து சாப்பிட்றேங்க. என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, தயிர் பிரியாணி சாப்பாடு, காய் பிரியாணி செஞ்சுருக்காங்க. வாங்க சாப்பிட்லாம். சரி ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சின்ன வீடியோ நெக்ஸ்ட் அடுத்த வீடியோ பார்க்கலாங்க. எல்லாத்துக்கும் பாய். நாளைக்கு வீடியோ வரும்.